சமயத்தமிழ் இலக்கியம் வினாவிடை பாகம் 7. எவை தாம் தோன்றிய காலத்தை கண்ணாடி போல் எடுத்து காட்டுகின்றன? விடை: இலக்கியங்கள் தாம் தோன்றிய காலத்தை கண்ணாடி போல் எடுத்து காட்டுகின்றன. இலக்கியங்களிலிருந்து எவற்றை எம்மால் அறிய முடிகின்றது? விடை: இலக்கியங்களிலிருந்து அக்காலத்து மக்களின் வாழ்க்கை, கலைகள், நம்பிக்கைகள் முதலியவற்றை எம்மால் அறிய முடிகின்றது. சமயம் எதன் அடிப்படையில் உருவாகியது? விடை: சமயம் நம்பிக்கைகளின் அடிப்படையில் உருவாகியது. தமிழர் நிலத்தை எத்தனை வகைகளாக பிரித்தார்கள்? விடை: தமிழர் நிலத்தை 5 வகைகளாக பிரித்தார்கள். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. திருமந்திரத்தை இயற்றியவர் யார்? விடை: திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். இறைவனோடு தோழமை நெறியில் வாழ்ந்தவர் யார்? விடை: சுந்தரமூர்த்தி நாயனார். மக்களின் அகவாழ்க்கை, புற வாழ்க்கை பற்றிய செய்திகளை அறிய உதவும் தமிழ் இலக்கண நூல் எது? விடை: தொல்காப்பியம். தொல்காப்பிய நூலின் பொருளதிகாரம் தமிழ் மக்களின் எவ்வாழ்க்கை பற்றிய செய்திகளை அறிய உதவுகின்றது? விடை: அகவாழ்க்கை, புற வாழ்க்கை பற்றிய செய்திகளை அறிய உதவுகின்றது. சிறுபாணாற்றுப்படையில் சிவனை எப்படி குறிப்பிடப்படுகின்றது? விடை: சிறுபாணாற்றுப்படையில் சிவனை ஆலமர செல்வன் என குறிப்பிடப்படுகின்றது.
சிவன் அழித்தல் தொழில் செய்த பிறகு ஆடும் கூத்தின் பெயர் என்ன? விடை: சிவன் அழித்தல் தொழில் செய்த பிறகு ஆடும் கூத்து கொடுகொட்டி கூத்து.